ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vj Nithiya பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? வாங்க வாங்க நித்யா லைவுக்கு எல்லாம் வாங்க. இன்றைக்கி ஒரு குட்டி பாட்டு பாட போகிறேன். இந்த பாட்டு எப்படி நான் பாட போகிறேன் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம திருச்சி சாதனா அக்கா ஒரு பாட்டு பாடியிருக்கிறாங்க. அந்த பாட்டே நானும் பாடலாம்னு ஆசைப்பட்றேன். கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி மாடி மேலே வந்தால் எட்டாத உயரத்தில் ஒரு நிலா அழகாக நட்சத்திரத்தோட சந்தோஷமாக இருக்கு. தெரியுதா? தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதா? க்ளீனாக பாருங்கள். நட்சத்திரம் 3 நட்சத்திரம், நிலா 3 நட்சத்திரம் தெரியுதா? இப்போ என்ன தெரியுது பாருங்கள். 1 2 3, 3 நட்சத்திரம் ஒரு நிலா இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து பாட்டு பாட போகிறேன். வெண்ணிலவே பாட்டு யார் யாருக்கு பிடிக்கும்? இப்போ நிலாவை நம்ம போய் எட்டி பிடிக்க முடியாதுல்ல. ச்சே, இந்த ஒயர் வர டிஸ்டர்ப் பண்ணுது. இப்போ தெரியுதா உங்களுக்குலாம்? தெரியும் தெரியும்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் வந்துருக்கீங்க. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாட்டு பாடலான்னு இருக்கேன். எல்லாம் சொல்கிறீங்க. இன்னும் நிறைய பேர் வரட்டும். நிலா எத்தனை பேருக்கு பிடிக்கும்? ஒரு லைக் போடுங்க பார்க்கலாம். வந்துக்கிறது ஒரே ஒரு ஆள் தான். நிலா பிடிச்சா லைக் போடுங்க. நிலா பிடிக்காதா உங்களுக்குலாம்? சரி, எங்கே இன்னும் கொஞ்சம் போட்டாங்க. வெண்ணிலவே சாங் தான் பாட போகிறேன். மிஸ் பண்ணாமல் கேளுங்க எல்லாரும். வாங்க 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 எல்லோரும் வாங்க. நிலா பக்கத்தில் 1 2 3 நட்சத்திரம் இருக்குது. 3 நட்சத்திரம். ஹாய் ஹாய், வாங்க. யார் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? யாருன்னா வாங்க வாங்க. நான் பாட்டு தெரியுமா பாட போகிறேன்? வெண்ணிலவே சாங் பாட போகிறேன். நிறைய பேர் வந்தால் ஜாலியாக இருக்கும் நினைக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் அதிகம் எனக்கு. இன்றைக்கி சரியான வேலை. Wow super. இப்போ நல்லா இருக்குது. இத்தனை பேர் வந்துட்டீங்க. ரொம்ப நான் ஒரு பாட்டு பாட போகிறேன், சரியா? இப்போ நான் என்ன காட்டிகிட்டு இருக்கேன்னா நிலா காட்டிகிட்டு இருக்கேன். ஹாய் ஹாய் தமிழ், ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? ஹலோ ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் வாங்கோ தமிழ். ஓகே. சரி, நான் பாட்டு பாட போகிறேன். இப்போ பாடுறேன். நிறைய பேர் வந்துட்டீங்க. பாடுறேன். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தது யாரு? கையோடு சிக்காமல் காற்றை வைத்தவன் யாரு? இதை எண்ணி எண்ணி இயற்கையை ரசிக்கிறேன். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? பெண்ணே பெண்ணே, பூங்காற்று அறியாம் பூவை திறக்க வேண்டும், பூ கூட அறியாமல் தேனை ரசிக்க வேண்டும், அட உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. நல்லா இருக்கா? இந்த பாட்டு வந்து திருச்சி சாதனாக்கா பாடியிருக்கிறாங்க. நான் பாடின மாதிரி அவங்க பாடியிருக்கிறாங்களா? இல்லை நான் நல்லா பாடியிருக்கேனா சொல்லுங்கள். வாய்ஸ் எப்படி இருக்குது? சரி, இப்போ கமெண்ட் படிப்போம். சரி, ஓகே. ஹாய். நீங்கள் தான் வச்சிங்க. என்ன வச்சிங்க? நிலாவா? ஆமாம். Hi madam, hi Kamaraj. அப்புறம் வந்து ஸ்டீபன் சூப்பர் சொல்கிறீங்க, thank you. அப்புறம் வந்து காமராஜ் பொன்னுசாமி, எனக்கு பிடித்த பாடல், thank you. சரி, உங்களுக்கு பிடிச்ச பாடல் நல்லா பாடியிருக்கேனா நானே? நல்லா இருக்கா? இந்த பாட்டு வந்து சாதனாக்கா பாடியிருக்கிறாங்க. போய் கேளுங்க, எது நல்லா இருக்குது, எந்த நல்லா இருக்கா, அவங்களுக்கு நல்லா இருக்கா பார்க்கணும். அப்படியே ஒரு லைக்கை போட்டு பார்த்தா நல்லா இருக்கும்ல. எவ்வளோ சூப்பராக. எல்லாம் நானா சாப்பிட்டீங்க? காமராஜ் பொன்னுசாமி என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். தமிழ் டீ ஹாய், என்ன சாப்பிட்டீங்க? புதுசாக வரீங்க நம்ம லைவுக்கு, வாங்க, welcome. எனக்கு இன்றைக்கி செம்ம ஒர்க்கு, அதனால் கொஞ்சம் வேலை தான். ஓஹோ, வாங்க வாங்க. அப்புறம் நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? ஒரு Ronaldo Ronaldo Dhoni Dinesh hi. ஓ ஓகே ஓகே. அப்புறம் வேற என்ன பாட்டு பாடுவோம்? அப்புறம் வந்து கவிதைகள் சொல்லவா, உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே ஒன்றுதான். ஓஹோ. ஓவியம் வரையவா, உன் கால் தடம் வரையவா, இரண்டுமே ஒன்றுதான். ஓஹோ. யார் அந்த ரோஜாப்பு என் கனவில் மெதுவாக கை வீசி போனால் அவள் யாரோ? ஆ, உள்ளம் கொள்ளை போகுதே உன்னை கண்ட நாள் முதல், உள்ளம் கொள்ளை போகுதே அன்பே என் அன்பே. கவிதைகள் சொல்லவா, உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே ஒன்றுதான். ஓஹோ. நல்லா இருக்குதா? ஆ. அப்புறம் நான் பாட்டு பாடுவான். ஆமாம், நித்யானந்த சாமி பற்றி ஏதோ சொல்கிறாங்கப்பா. இறந்துட்டாருன்றாங்க, உயிரோடு இருக்கிறாருன்றாங்க. எது உண்மை சொல்லுங்கப்பா, எனக்கு தெரில. உங்கள் யாருக்குன்னா தெரிஞ்சால் சொல்லுங்க. நித்யானந்த சாமி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய மெசேஜ் அரசல் புரசலாக போயிட்டுருக்கு. ஹாய். அது ஃபேக்குப்பா. ஆமாம் ஆமாம், அது ஃபேக் தான். அப்புறம் வேற என்ன பாட்டு ஏதாச்சும் சொல்லுங்கப்பா. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதனா சொல்லுங்கள், நான் பாடுவேன். இன்றைக்கி ஒரே பாட்டு தான். பாட்டு இன்னைக்கு பாடுவேன். நானும் மொட்டை மாடியில் தான் இருக்கேன். ஆமாம், அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. இது வந்து இன்ஸ்டா லைவாக இருந்தால் கூட ஜாயின் பண்ணலாம். நாய் கொலிக்குது பார்த்தீங்களா எப்படி? லோலிட்டா சாங்கா? ஓகே ஓகேப்பா. ஓ லோலிட்டா அலோலிட்டா, உன் கரை இல்லாத பெண்ணை தள்ளுதே என்ன? பாட்டு எனக்கு சரியா தெரியலையே. சொல்லட்டா உன் முளம் பூசாமல் பேச்சில் நின்னதே. அலோலிட்டா அலோலிட்டா, நீயே பேசியது சாங்கு பாடுங்க. டியூட்டியா? நானா? சரி, நானே ஒரு பாட்டு பாடுறேன். ம். கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானேன், நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம் தானே, பார்வை உன்னை அழைக்கிறதே, உள்ளம் உன்னை அணைக்கிறதே, அந்த நேரம் வரும் பொழுது என்னை வதைக்கின்றதே, கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே, நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம் தானே. பிஜி விஜய் 46 ஹாய் அக்கா ஹாய்.
வாய்ஸ் ஸ்வீட்டாக இருக்குது, thank you. அப்புறம் உங்கள் ட்ரீம் எனக்கு சொல்லுங்க ப்ளீஸ். ட்ரீமா? எனக்கு ஒரே ஒரு ட்ரீம் தான், அது சொல்லுவேன் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக. சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டேன் தம்பி, நீ சாப்பிட்டியா? பிச்சி விஜய் 46. சாப்பிட்டேன். இன்றைக்கி வந்து ரைஸ் சாப்பிட்டேன். இன்றைக்கி வந்து நாங்கள்லாம் வெளியே போகணுமா, அதனால் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டோம், தந்தூரி சாப்பிட்டோம், அப்புறம் வந்து ஜூஸ் குடித்தோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். இன்றைக்கி நிறைய டிஷ் சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு, சூப்பராக இருந்தது. சுட சுட நல்லா சாப்பிட்டு வந்தேன். என்னங்க உங்கள் மூஞ்சே தெரியலங்க. ஃப்ரண்ட் கேமரா வைக்கிறேன். ஃப்ரண்ட் கேமரா வச்சா தெரியாதுங்க. ஃப்ரண்ட் இருட்டில் இருக்கேன்ல, நிலா வச்சதை தெரியுதா பாருங்க. தெரியுதா? ஃப்ரண்ட் கேமரா வச்சுட்டேன் பாருங்க, அது தெரியாது. அதனால தான் நிலா வேணா பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு பேக் கேமரா வச்சுருக்கேன். என்ன ஊர் அக்கா? சென்னை. உங்கள் நேட்டிவ் எங்கே? எங்கள் நேட்டிவ்னு சென்னை தாங்க. தமிழ் ஹாய். எப்போ லைக் போடுங்க. 8 பேர் இருக்கிறீங்க. எல்லாமே லைக் கேட்கறதுக்கு உள்ளே ஓட்டாங்க எல்லாமே. நீங்கள் போடுங்க. 5 பேர் ஆயிடுச்சு. தயவு செய்து உங்கள் நிலா முகத்தை காமிங்க. நிலா தான் முகத்தை தான் காமிக்கிறேன் க்ளோஸ் அப்பில். இதை பாருங்க, எவ்வளோ க்ளோஸ் அப்பில் பார்த்தீங்களா? எவ்வளோ க்ளோஸ் அப். அப்பா பயமாக இருக்குது. பார்த்துங்க, அது பக்கத்தில் அழகாக 3 நட்சத்திரம் தெரியுதா உங்களுக்குலாம்? எத்தனை பேர் நிலாவை இப்போ பார்க்குறீங்க? மேட்டூர் டேம் அக்கா நீங்களா? சரி, ஓகே ஓகே. மேட்டூர் டேமா? எப்பா சரி சரி, ஓகே. ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்குது அந்த இடத்துல? இப்போ டேம்ல எப்படி இருக்குது? தண்ணிலாம் இருக்கா? மேட்டூர் டேம். நான் அங்கே படிக்கிறப்ப வந்திருக்கேன், டூருக்கு வந்திருக்கேன். ஜோக் அடிக்கிறீங்களா? கண்ணன் கண்ணன் எதுக்கு அப்படி கேட்குறீங்க? ஓ, என்னோட முகத்தை காட்டுறேன்னு சொன்னீங்க, அதான் சொல்லிட்டேனே. வெளிச்சம் தெரியல. நான் பகலில் லைவ் போடுவேன், அப்போது வந்து பாருங்கோ, சரியா? அப்புறம் காசிமேடு உங்கள் வீடு? இல்லை இல்லை, காசிமேடுலாம் எங்கள் வீடு இல்லை. காசிமேடுனா மீன் மார்க்கெட் போவோம். காசிமேடுக்கு தான் நிறைய வாங்கணுன்னா அங்கே தான் போய் வாங்குவோம். அதுக்கப்புறம் வஞ்சிரம்லாம் வாங்கினோன்னா அங்கே தான் போய் வாங்குவோம். நண்டு, வஞ்சிரம், எறா இதெல்லாம் நாங்கள் வாங்குவோம் மாதத்துல ஒரு 3 வாட்டி. அப்போ எப்படியாச்சும் ஒரு வாட்டி நான் போயிடுவேன். ஆனால் நாங்கள்லாம் போய் வீடியோஸ் போடுவேன் இந்த வாட்டி. ஃபஸ்ட்லாம் நான் போட மாட்டேன், ஃபோனை கூட எடுத்துகிட்டு போக மாட்டேன், வீட்டிலே வச்சுட்டு போயிடுவேன்.
ஆனால் இனிமேல் நான் போனால் உங்களுக்காக போடுவேன். மேட்டூர் வாங்கக்கா, கண்டிப்பாக வந்தால் சொல்கிறேன், சரியா? எனக்கு இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் வந்து விஜே நித்யான்னு இருக்கும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பேசுகிறத நான் பார்ப்பேன். கமெண்டு ஆர் இன்பாக்ஸ், இன்பாக்ஸில் நிறைய பார்க்க மாட்டேன். கமெண்ட் பண்ணிங்கன்னா நிறைய பார்ப்பேன். அப்புறம் வந்து வேறு என்ன, வேறு என்ன சொல்லுங்கள். அப்புறம் திருச்சி சாதனாக்கா பாட்டு நல்லா இருந்தா, என் பாட்டு நல்லா இருந்தா நீங்கள் பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். உங்கள் வீட்டு க்ளோசிங் பண்ணுறேன். பண்ணுங்க பண்ணுங்க. இது என்ன ஒரு குண்டிப்பாக்கம் தானே? இல்லை இல்லை, நான் சென்னையில் இருக்கேன். புழலில் இருக்கேன். புழல் புழல். தயவு செய்து முகத்தை காமிங்க. ஐயோ ஐயோ, இருட்டில் தெரியாது ப்ரோ. அப்புறம் ஓகே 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 ப்ரோ, பாட்டு நல்லா இருந்தால் பாருங்கள். ஓகே ப்ரோ, பாய். எல்லாருக்கும் bye, tata, see you, good night, tata.